அம்மா, எனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்குங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். அப்படியாப்பா? எத்தனை மாசத்துக்குப்பா? எத்தனை மாசமா? அஞ்சு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு போயிட்டு வரேம்மா. என்னது அஞ்சு வருஷமா? அப்போ உன் பொண்டாட்டி? நான் மட்டும்தாம்மா போறேன், அவளை நீங்க தாம்மா பாத்துக்கணும். என்னப்பா சொல்ற நீ? உன்னோட பொருளாதார தேவைக்காக நீ வெளிநாட்டுக்கு பயணம் போறப்பா, அது தவறு இல்லப்பா. ஆனா உனக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, உன்னை நம்பி உன்னோட மனைவி இருக்கா. திருமணம் பண்றதே கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறதுக்காக தான்ப்பா. கணவன் மனைவி பிரிஞ்சுதான் பொருளாதாரத்தை ஈட்டணுன்றதுல எந்த அவசியமும் இல்லப்பா. இஸ்லாத்துல அதுக்கு அனுமதியும் இல்ல. அப்படியே நீ வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும்னு நினைச்சினா அதிகபட்சமா மூணு மாசத்துல உன் மனைவிக்கு தேவையானதெல்லாம் நீ ரெடி பண்ணிட்டு உன் மனைவி அங்க நீ கூட்டுக்கணும். நீ மட்டும் வெளிநாட்டுக்கு தனியா போய் உன்னுடைய மனைவி எங்க தனியா விடக்கூடாது. இந்த மாதிரி கணவன் மனைவி அதிகமான வருஷங்கள் பிரிஞ்சு இருக்கிறதுனாலயே அவங்களுக்குள்ள இருக்கிற அன்பு பாசம் எதுவுமே இல்லாம போயிடுதுப்பா. நிறைய குடும்பத்துல இதுவே பிரச்சனையாகி அவங்க இர- ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சண்டை வந்து பிரியிற அளவுக்கு போய் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுதுப்பா. அது மட்டும் இல்லப்பா, இதனால நிறைய மானக்கேடான வெட்கக்கேடான விஷயங்கள் நிறைய நடக்குது. இல்லீகல் அஃபேரும் ஆகுது. அதனால நிறைய கணவன் மனைவி பிரிஞ்சு அவங்களோட விவாகரத்து வரைக்கும் போய் குடும்பமே வீணா போயிடுதுப்பா. ஒண்ணு நீ வெளிநாட்டுக்கு போறதா இருந்தா உன்னோட மனைவி கூடயே போப்பா, இல்லைன்னா நீயும் உன் மனைவியும் சேர்ந்து இங்கேயே இருங்க.